வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ எங்கள் சின்ன பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருக்கேன். 9ஆம் நாள் 3ஆம் நாள் தண்ணி ஊற்றிட்டு ஏஜ் அட்டன் பண்ணிச்சின்னு சொல்லிட்டு சிம்பிளாக செய்கிறேன். 9வது படிக்குது. காலாண்டு பரீட்சையில் பார்த்த உடனே சிம்பிளாக செஞ்சிடலாம் 20 பேர் வச்சு அப்படி சொல்லிட்டு செய்கிறேன். எனக்கு 55 வயசு ஆகுது. அதனால் சிம்பிளாக செய்கிறேன். எனக்கு யாருமே கிடையாது கூட பிறந்தவங்க. நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பெரிய பொண்ணு, எங்கள் சின்ன பொண்ணு, நாங்கள் 4 பேர். எதிர் வீட்டுக்காரங்க 2 பேர் எனக்கு உதவி பண்ணாங்க. இப்போ மஞ்சள் தண்ணிக்கு நாங்கள் வந்து எங்கள் வீட்டை வந்து முன்னாடி பின்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணோம் இடத்த. மழை பெஞ்சிட்ருக்கு மார்கழி மாதன்றதுனால. இப்போ பின்னாடி முன்னாடி இடம் இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து லாஸ்ட்டு வந்து ஒரு 2 ரூம் வச்சு மெத்தை போட்டிருக்கேன். அதில் வந்து பந்தல் போட்டுட்டேன். 25 பேருக்கு சேரு 4 டேபிள் வாங்கினோம். உள்ளே வந்து ஹிந்திக்காரங்க பஞ்சு மிட்டாய் போடுறவங்க வந்திருக்காங்க. அவங்க 6 மாதம் இங்கே இருப்பாங்க, 6 மாதம் டெல்லியில் இருப்பாங்க. அவங்க வந்து பஞ்சு மிட்டாய் போட்டுட்டு வீட்டை டெய்லி மொழுவிடுவாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்தையும் மொழுவுறாங்க. இங்கே தான் ஒரு 4 டேபிள் போட்டு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 டேபிள் 3 டேபிள் போட்டால் 9 பேர் சாப்பிட்லாம். அந்த மாதிரி சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இது வந்து இந்த பக்கம் இருக்கிற ஏரி பக்கம் இருக்கிற வாசப்படி. நாங்கள் வந்து அந்த தெரு பக்கம் வந்து கொட்டா போட்டிருக்கோம், அண்ணாமலையார் மலையை பார்த்த மாதிரி. இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்தார் காலையில். அதுக்கப்புறம் ஐயர் வந்தார். புண்ணியவாசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனில் நான் வந்து எடுக்கிறதுக்கே டைம் இல்லை. ஒரு 30 பேர் வந்தாங்க. நான் தான் தலைவாரினேன், நான் தான் புடவை கட்டினேன். இது வந்து அவங்க எங்கள் சொந்தக்காரங்களாம் வச்சது. எங்கள் சொந்தக்காரங்கன்னா எனக்கு சொந்தமே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரோட கூட பிறந்தவங்க 3 4 அத்தைங்க, 4 அத்தைங்களும் வச்சாங்க, வந்தாங்க. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களும் அவங்களால முடிஞ்சது வந்து தட்டு வரிசையில் வச்சாங்க. இது பாதி எடுத்து வச்சுட்டேன், பாதி ட்ரெஸ் இருக்கிறது மட்டும் வச்சுருக்கேன். எல்லோரும் போனதுக்கப்புறம் நான் எடுக்கிறேன், எனக்கு டைமே இல்லைன்றதுனால. ஜடை அதுங்காட்டி எங்கள் பாப்பா எடுத்துருச்சு. இது வந்து எங்கள் தாய் மாமா பையன். இங்கே உட்காந்துருக்கிறது வந்து மூத்தார் ஒருத்தர். இதுதான் எங்கள் தாய் மாமா பொண்டாட்டி, என் தங்கச்சா வேணும். அவங்க 3 பேரும் எனக்கு வந்து சாப்பாடு போடுறதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருந்தாங்க. எல்லோரும் போனப்புறமும். இது எங்கள் பெரிய பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் லாஸ்ட்டாக போய் சாப்பிட்றாங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு டேபிள். இது வந்து உள்ளே இருக்கிற ஒரே ஒரு டேபிள். முன்னாடி தாவாரம். இது வந்து ஹிந்திக்காரு, இவரும் நிறைய ஹெல்ப் பண்ணார் சாப்பாடு போடுறதுக்கு. இந்த பாப்பா வந்து பக்கத்து வீட்டு பாப்பா லாஸ்ட்டில் வந்துச்சு. ஒரு டேபிளில் சாப்பாடு, இந்த பக்கம் ஒரு டேபிள் எடுத்துட்டாங்க.